என் மாலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, எனது அருமை சிற்றப்பாக்களே, எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இது வந்து அப்பாவால் எனக்கு கிடைத்த மேடை. எங்க அப்பா வந்து ஐயா கிட்ட உதவியாளரா இருந்தது அப்பாவோட பாக்கியம்னா, அவருக்கு பிள்ளையா பிறந்தது என்னுடைய பாக்கியம். அப்பா வந்து எனக்கு ஐயா வந்து ரொம்ப பழ பழக பழகலை ஆக்சுவலா. ஏன்னா நான் ரொம்ப சின்ன வயசுல இருக்கும்போது ஐயா தவறிட்டாங்க. பட் நிறைய ஐயாவை பத்தி கேட்டு கேட்டு கேட்டு, அப்பா பேச கேட்டு, சித்தப்பாங்களோட பேசுறது கேட்டு, அப் அப்படி நிறைய ஐயாவை பத்தி கேட்டு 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 ஏதோ ஐயா எங்களோட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வோடய வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிறைய உதாரணங்கள் என்னால சொல்ல முடியும். ஐயா வந்து பல இடங்கள்ல இப்போ கூட எங்களுக்கு உறுதுணையாகவும், ஒரு என்ன சொல்றது, நிறைய இடங்கள்ல எங்களுக்கு வந்து ஒரு ஆசானாகவும் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆஹ் அப்பா வந்து ஐயாவை பத்தி பேசும்போது ஒரு ஒரு அளவுக்கு மேல பேசும்போது அப்பாவுக்கு வந்து டக்குன்னு, அப்பா ரொம்ப எமோஷன்ஸ்லாம் வெளியே காமிக்க மாட்டாங்க. கண்மணி சுஸ்பர்க் கோபிஸ்பர்க்லாம் தெரியும். அவர் எந்திரிச்சு போயிட்டாருன்னா அதுக்கு மேல அவரால் பேச முடியலன்னு அர்த்தம். நாங்க அதை புரிஞ்சுப்போம், அப்புறம் கேட்க மாட்டோம், கொஞ்ச நேரம் விடுவோம், அப்புறமாட்டி திருப்பி கூப்பிட்டு அப்புறம்ப்பா அது என்னப்பா இது என்னப்பான்னு கேட்போம். கவிஞரை பத்தி பேசினா அப்பாவுக்கு வந்து நேரம் போறதே தெரியாது. அப்பா சொல்றதுல வந்து நான் பார்த்ததுல கற்பக விருட்சம்னா அது கண்ணதாசனையா மட்டும்தான்டா அப்படின்னுவாங்க. அந்த ஸ்பீட்ல எப்படி ஒருத்தருக்கு வந்து அவ்வளவு அழகான வார்த்தைகளோட அவ்வளவு அழகான அர்த்தங்களோட ஒருத்தரால எப்படி எழுத முடியுங்கிறது வந்து நான் இன்னும் வியந்து கொண்டே இருக்கும் ஒரு மாமனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. கவிஞரையா வந்து வாழ்க்கையில இல்லைனாலும், ஆனா அவர் இருந்திருந்தால் என்னென்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில அருமையான சம்பவங்கள்லாம் எனக்கு நடந்திருக்கு. பல பல ஊர்கள்ல வந்து எனக்கு விசாவே கண்ணதாசனையா தான். பல வெளிநாடுகளுக்கு நான் செல்லும் போது ஐயா தான் எங்களுக்கு விசா. கண்ணதாசன் பேருன்னு சொன்னா போதும், மற்ற நீங்க பாஸ்போர்ட் வேண்டாம், பணம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், you'll be taken care. First நான் நீங்க பஞ்சு அருணாச்சலம் சன் தானே? ஆமாங்க. அப்ப கவிஞர் உங்களுக்கு? ஆமாங்க, அப்பாவுக்கு சித்தப்பா, எனக்கு தாத்தா. அடுத்த நிமிஷம் முடிஞ்சிச்சு. I will be taken care like a royal son. ஒரு முறை இலங்கைக்கு போயிருந்தோம். இலங்கையில வந்து இலங்கைக்கு போகல, இலங்கைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அங்க வந்து ஆறுமுகம் தொண்டமான் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து என்ன அடையார் பார்க் ஹோட்டல்ல சந்திச்சாரு. பேசிட்டே இருந்தோம். அப்பதான் பக்கத்துல இருந்த ஒரு நண்பர் சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு இலங்கையில பெரிய அமைச்சர் சௌமியமூர்த்தி தொண்டமானோட பேரன் அப்படின்னாங்க. ஓ அப்படியா அப்படின்னு அவர் கேட்டார். அப்ப நீங்க அப்படின்னாரு. நாம பஞ்சு அருணாச்சலம் சாரோட சன், படம் பண்ணிட்டு இருக்கோம், ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கோம். பஞ்சு அருணாச்சலம் சார் சன்னுங்களா? ஓ, ஒரு நிமிஷம் இருங்கன்ட்டு எந்திரிச்சு போனாரு. திருப்பி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்தாரு. இன்னைக்கு என்னோட நீங்க இலங்கைக்கு வர முடியுமா, பெரிய ஐயா உங்களை கூட்டு வர சொன்னாங்க. பெரிய ஐயா என்ன இது கூட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி எனக்கு சந்தேகம். நான் போய் அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன்.
அப்ப அந்த மாதிரி ஆறுமுகம் தொண்டமான் ஒருத்தரை சந்திச்சேன். அவர் வந்து யாரோ சௌமியமூர்த்தி தொண்டமான். ஏய் உனக்கு எப்படி அவர் தெரியும்? இல்ல இல்லப்பா அவரோட பேரை நான் வந்திருக்கேன். ஓ என்ன சொன்ன? இல்ல இலங்கைக்கு வர முடியுமான்னு கேக்குறேன். கிளம்பி போ, அவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா உனக்கு, கிளம்பி போ அப்படின்ட்டாங்க. கிளம்பி சிலோன் போயாச்சு. அன்னைக்கு நைட்டு எனக்கு அப்போ அம்சான்னு சொல்லி ஒரு அம்பாசிடர் ஃபார் ஸ்ரீலங்கா, நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வந்து எனக்கு விசா கொடுக்குறாங்க. அன்னைக்கு நைட் பன்னெண்டு மணி ஃப்ளைட். இதெல்லாம் ஏழு மணிக்கு நாங்கள் பேசுகிறோம், பதினோரு மணி ஃப்ளைட்டில் நான் கிளம்புறேன். First time Sri Lanka. காலையில் ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் ஐயா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஐயா அப்போ அமைச்சர், ஃபர்ஸ்ட் டாப் ஃபைவ் ரேங்க்ல இருக்கிற அமைச்சர். நம்ம இப்போ இந்த ஜனாதிபதி அவார்டு வாங்கும்போதெல்லாம் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, யார் எங்கே வந்து நிற்கணும், எப்படி போய் உட்காரணும், எந்த டேபிள் எந்த சேரு, ஐயா வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் உட்காரணும், ஐயா சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் சாப்பிட ஆரம்பிச்ச அப்புறம் தான் நீங்க எல்லாம் சாப்பிடணும். இப்படி எனக்கு ஒரு ட்ரில் புரோட்டோகால், என்னோட ஒரு ஆறு ஏழு பேர் வந்திருக்காங்க வேற வேற நாட்டுல இருந்து. எல்லாருக்கும் ஒரு புரோட்டோகால் ட்ரில் நடக்குது காலைல. ஸோ ஒரு ஏழரை மணிக்கு போனோம், ஒரு எட்டரை மணி வரைக்கும் புரோட்டோகால் ட்ரில் முடிஞ்சு கரெக்டாக ஐயா வரும்போது எங்க எல்லாரையும் கொண்டு வந்து வரிசையா நிக்க வச்சுட்டாங்க. ஐயா அப்படியே அங்கேருந்து உள்ள வந்தாரு. யாருமோ கண்ணதாசன் பேரன் வந்திருக்கான்னு சொன்னேன் அப்படின்னாரு. அதோ அவர் தான் அவர் தாங்க ஐயா அப்படின்னாரு. ஒரு புரோட்டோகால் கிடையாது, நேரா வந்தாரு, தோல்ல கை போட்டாரு, டே வாடா உள்ள போய் பேசுவோம் அப்படின்னு என்ன உள்ள கூட்டு போயிட்டாரு. கூடவே வந்த செக்யூரிட்டி எல்லாம் நீங்களாம் இருங்க, நான் அவங்க கூட கொஞ்சம் பேசணும். அப்புறம் அவர் சொல்றாரு, ஐயாவும் அவரும் அவ்வளவு நெருங்கிய நண்பர்களாம், கண்ணதாசன் ஐயாவும் சௌமியமூர்த்தி தொண்டமானும். என்னை கூட்டு போன ஆறுமுகம் தொண்டமானுக்கே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டாரு. ஏன் அவருக்கு அவரே அவ்வளவு அணு அரவணைச்சு கூட்டு போனதில்லை பிறகு அவரு. உள்ள போனோம், உட்காந்து எங்களுக்கு உணவு உள்ள வந்துச்சு. பேசிட்டே இருக்கும்போது சொன்னாரு, நான் இங்க வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்னு ஒரு கட்சி நடத்துறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நடத்துறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நான் இன்னைக்கு வரைக்கும் இங்க பாராளுமன்ற உறுப்பினர், எம்பி, அமைச்சர், கவிஞர் தான் இந்த கட்சிக்கு கொள்கை பாட்டு எழுதி கொடுத்தாரு அப்படின்னாரு. அப்படியே யோசிச்சுட்டே இருப்போம், ஐயா என்ன என்ன செய்யலை எங்க ஐயா அப்படின்றதான் வரும். என்னன்னே தெரியாது. வெளில வந்தாரு, ஏ எல்லா ப்ரோக்ராம் கேன்சல், நான் சுபுவை கூட்டிட்டு கொட்டகலா போறேன். கொட்டகலாங்கிறது வந்து நுவரெலியா பக்கத்துல இருக்கிற அவருடைய சொந்த ஊர். கூப்பிட்டு அங்க போயிட்டாரு. அங்க போனா பின்னாடி எல்லாம் அலறி அடிச்சுட்டு வராங்கம்மா, பின்னாடியே எல்லாரும். மேல போனோம். போனா அங்க ஒரு பிரமாதமான ஒரு இடம், ஒரு மலை உச்சியில போய் ஒரு அவரோட வீடு, அந்த வீடை தாண்டி ஒரு இடம், உயரமான ஒரு இடத்துக்கு கூட்டு போய் சாயங்காலம் ஆனா நானும் கவிஞர் இங்க தாண்டா வந்து உட்காந்துருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம். எவ்வளவு நேரம் போகுதுன்னே தெரியாது. சமயத்துல ஒரு மணி ரெண்டு மணி கூட ஆயிரும். அப்போ வந்து அவருடைய பாதுகாவலர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அங்க ஓரளவுக்கு எல்லாருமே சிங்களத்துல வந்து பாட்டு பாடுவாங்க. எல்லாருமே அந்த ஒரு கையிலே ஒரு தாளம் போட்டுக்கிட்டு அந்த டேப் மாதிரி ஒண்ணு வச்சுக்கிட்டு, ஸோ அந்த மாதிரிலாம் வச்சு பாடுவோம். கவிஞர் வந்து அந்த சிங்கள பாட்டுலாம் ரொம்ப விரும்பி கேட்பாரு.
ஸோ இது என்ன ஆயிடுதுன்னா, ஒரு ஒரு க கட்டத்திற்கு மேல் அந்த உணர்வு வந்து ஐயா எங்க கூட இருக்கிற மாதிரி அந்த அந்த டிராவலிங் ஐயா இருந்திருந்தா தானே இருப்பேன், இது என் பேரண்டா அப்படின்னு தானே சொல்லி கூப்பிட்டுப்பாரு. அதே அதே தான் அங்க நடந்தது எங்களுக்கு. ஸோ ஐயா இல்லைங்கிற குறை எங்களுக்குள்ள எப்பவுமே இல்லை. ஐயா எப்பவுமே எங்களோட தான் இருந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு குருவா, வழிகாட்டியா, ஐயாவா. அதுவும் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு கோடான கோட கோடி தமிழர்கள் உள்ளங்கள்ல இன்னைக்கும் கண்ணதாசன் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. ஒரு மனிதன், அதாவது நான் எங்க அப்பா சொன்னது, ஒரு வீட்டுல ஒரு மனிதன், நம்ம உறவுகள் யாரோ ஒருத்தர் இறந்துட்டா கூட, யாரோ ஒருத்தர் இல்ல, பெற்றவர்களே இறந்துட்டா கூட மேக்சிமம் பத்து வருஷம் ஞாபகம் வச்சிருப்போமாடா, ஒரு பதினஞ்சு வருஷம் ஞாபகம் வச்சிருப்போமாடா. தமிழ் இருக்கிற வரைக்கும் கவிஞர் வாழ்ந்துகிட்டே இருப்பாரா அப்படின்னாரு. அதுதான் எங்க கவிஞர் ஐயா. இன்னும் நிறைய பேசிட்டே போவோம், பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஐயாவை பத்தி நினைவு கூறுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. இதை தொடர்ந்து செய்யுங்க காவேரி மைந்தன் சார். இதுக்கு என்ன உதவி எங்களால் செய்ய முடியுமோ நிச்சயமா செய்கிறேன்னு உறுதி கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இதோ எங்களுடைய செயலாளர் திரு நாகப்பன் அவர்கள் சுப்பு பஞ்சு அருணாசலம் அவர்களுக்கு மாலை அணிவிக்கிறார்.